நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து இந்த செடிங்க எல்லாம் வந்து வீட்டில் வச்சா நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் என்னென்ன செடி வச்சுருக்கோன்னு பாருங்கள். இந்த செடியெல்லாம் பார்த்துட்டு நாமளும் அதே போல் வீட்டில் வந்து எல்லா செடியும் வளர்க்கலாம். எல்லா செடியுமே வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணமுடையது. அதனால் இது என்னென்ன செடின்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சிருக்கலாம் நான் சொல்கிறேன். நான் கத்தாழை செடி வச்சுருக்கோம், அப்புறம் செம்பருத்தி செடி, வாஸ்து செடி, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செடிங்கெல்லாம் உங்களுக்கு தெரியுதா பாருங்கள். எல்லா செடியுமே நம்ம வீட்டில் வச்சுருக்குறோம். நீங்களும் எல்லா செடியும் வச்சு பாருங்கள். என்ன நம்மளுக்கு நிறைய விஷயம் வந்து எடுத்ததும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், ஏதோ உடம்புக்கு முடியல அப்படின்னா இந்த செடியெலாம் நம்ம வச்சுருந்தா நம்ம வந்து கொஞ்சம் வந்து இதை யூஸ் பண்ணிவிட்டு இங்கே இது பாருங்கள், இது கற்பூரவள்ளி. ஒரு ஓவர் கோல்டு ஆயிடுச்சுன்னா குழந்தைங்களுக்குலாம் அது ஊற்றுவாங்க. பெரியவங்களும் வந்து காலையில் வெறுமனே சாப்பிடுவாங்க, க்யூர் ஆகிடும். இந்த செம்பருத்தி இலை பார்த்திங்கன்னா அந்த இலை அந்த பூ எல்லாமே பார்த்திங்கன்னா சீக்காத்தூளில் போட்டு அரைச்சி தலை கசக்கி விடுவாங்க. அது வந்து தலையில் இருக்க பொடுகு எல்லாம் போகும், முடியும் நல்லா கருப்பாக வளரும், அதுக்கு நல்லது. அப்புறம் வாழை மரம் நம்ம சிம்பிளாக வச்சாலே வந்துடும். அது வீட்டில் கண்டிப்பாக வாழை மரம் வச்சுட்டோன்னா நீங்கள் ஒரு டைம் வச்சுட்டா 1 இயருக்கு அது வாழை மரத்தில் வந்து வாழைப்பூவு, வாழைக்காய், வாழைப்பழம் அது மாதிரி கண்டினியூவாக வரும். அதுவும் வைங்க. வேப்பிலை மருத்துவ குணமுடையது, வேப்பிலை மரமும் வைக்கலாம், வேப்பிலை செடியும். அதே போல் கரும்புலாம் கூட நம்மளுக்கு இடம் இருக்கிறவங்களுக்கு தான் மெயினாக சொல்கிறேன். இடம் இருக்கிறவங்க வைக்கலாம், இடம் இல்லாதவங்க தொட்டியில் கூட நம்ம வச்சுக்கலாம். அப்புறம் முருங்கைக்கீரை, இது அப்புறம் பப்பாளி செடி எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வைக்கலாம், வச்சு வளர்க்கலாம். கரும்பு வந்து பொங்கலுக்கு இந்த இப்போ வச்சோன்னா நம்ம பொங்கலுக்குள்ளே அந்த கரும்பு ஆகிடும். 1 இயரு கண்டிப்பாக 6 மந்த்துக்கெலாம் கரும்பு சாப்பிட்ற மாதிரி ஆகிடும். அதனால் கரும்பும் வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருநீர் பச்சை செடி, அதுவும் ரொம்ப நல்லது, அதை வைக்கலாம். இந்த செடிங்க எல்லாமே நம்ம வந்து மெயினாக வந்து செடி வளர்க்குறதே நிறைய பேர் நிப்பாட்டிட்டாங்க. கொஞ்சம் இடம் இருந்தால் கூட போதும் நம்ம வீடை கட்டிடலாம் அப்படின்றாங்க. வீடை கட்டலாம், அதுதான் முக்கியம். இருந்தாலும் நம்ம செடி வைக்கிறதுக்காக இடம் விடணும். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து செடி வச்சு பார்க்கலாம். ஏன்னா செடி வச்சா நம்மளுக்கு வந்து பசுமையாக இருக்கும் போது நம்மளுக்கு நோய் வர வாய்ப்பு கூட கம்மியாகும். ஏன்னா இயற்கை பார்க்கும்போது, இயற்கை சார்ந்த சூழ்நிலையில் நம்ம வாழும் போது நம்மளுக்கு நோயெல்லாம் கம்மியாகும். அதனால் செடி வந்து நம்ம அதிகமாக வைக்கலாம் வீட்டாண்ட. இது பாருங்கள் மருதாணி செடி, இதுவும் ரொம்ப நல்லது. மருதாணி செடி வச்சா வந்து லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும் வீட்டிலன்னு சொல்லுவாங்க. அதனால் மருதாணி செடியும் வையுங்க. அந்த இது ரொம்ப அதுவும் யூஸ்ஃபுல்லானது நம்மளுக்கு. லக்ஷ்மியே வீட்டில் வந்தால் மாதிரி இருக்கும். ஆனால் சில பேர் சொல்லுவாங்க மருதாணி செடி வைக்கக்கூடாதுன்னு. இல்லை, கண்டிப்பாக வைக்கலாம் மருதாணி செடியை. அதுக்கப்புறம் வந்து இந்த செடிங்கெல்லாம் பாருங்கள், எல்லா செடியும் வச்சுருக்குறோம் நாங்கள். இந்த செடியெல்லாம் வச்சுட்டு செம்பருத்திலேயே வெள்ளை கலரு, அப்புறம் ரோஸ் கலரு, அந்த மாதிரி செம்பருத்தி வச்சுருக்குறோம். அதனால் நீங்களும் இந்த செடியெல்லாம் வச்சு நம்மளும் மரம் வளர்ப்போம், செடி வளர்ப்போம்.